ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 72வது ஸ்லோகம். கஷ்சித் ஏதத் ஸ்ருதம் பார்த்த த்வயைகாக்ரேண சேதசா கஷ்சித் ஜ்ஞான சம்மோகः கஷ்சித் அஜ்ஞான சம்மோகः பிரணஷ்டஸ்தே தனஞ்சய. கஷ்சித் ஏதத் ஸ்ருதம் பார்த்த த்வயைகாக்ரேண சேதசாம் கஷ்சித் அஜ்ஞான சம்மோகः பிரணஷ்டஸ்தே தனஞ்சய. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? பார்த்த தனஞ்சய அப்படின்னு கூப்பிடுறார். பார்த்தன்னு சொன்னால் பெருமாள் அவனை அடிக்கடி அப்படி தான் கூப்பிடுறார். அதுக்கப்புறம் தனஞ்சய அப்படின்னு சொன்னால் அவன் வில்வித்தைகளில் ஒரே சமயத்தில் ரெண்டு கையாலையும் தன்னோட காண்டிபத்தை பிடித்து அவன் என்ன செய்வான், வில்லு அம்பு உடுத்து அதை ஒரே நேரத்தில் வேலை செய்யும் ரெண்டு கையும் அப்படின்னா அதனால் அவனுக்கு தனஞ்சயன் அப்படின்னு பேர். அதையும் அந்த பேரையும் இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் பயன்படுத்தி கூப்பிடுறார். பார்த்த துவயா உன்னால் ஏகாகிரேண சேதசா என்ன சொன்னா ஏகாகிரேண மனம் ஒருமுகப்பட்டு மனதை ஒரு நிலையில் நிறுத்தியவனாய் ஏதத் இந்த கஷ்டித்ருதம். இப்போ மேலே நம்ம சொன்னமே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சம்பாஷணை, இது 1.75 மணி நேரமாக கேட்டுன்னு இருக்கமே, அந்த சம்பாஷணை கேட்கப்பட்டதா? நீ மனசை இதில் நிறுத்தி கேட்டியா, எங்கேயான பிராக் பார்த்துட்டு இருந்தியா? மனசில் எல்லாம் புரிஞ்சுதா நான் சொல்கிறதெல்லாம்? ஒருமுகப்பட்டு கேட்டியா? Do you have the focused mind to listen all these things? இவ்வளோ நாள் நான் சொன்னனே அதை ஃபோக்கஸாக தான் கேட்டியா, எல்லாம் பிராக் பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு கேட்கப்பட்டதா தனஞ்சய அப்படின்னு கூட்டு தே உன்னுடைய அஜ்ஞான கச்சித் அஜ்ஞான சம்மோகா உன்னுடைய அறியாமை என்னும் மயக்கம் தெளிந்ததா? கஷ்டித்து பிரணஷ்டதா பிரணஷ்டான்னு கேட்டால் நாசமடைஞ்சதா? இப்போ ஒரே குழப்பமா இருக்குன்னு முதல்ல ஆரம்பிச்சியோனோ. எனக்கு எதிர இருக்கிறவாள்லாம் என்னோட தாத்தா, என்னோட மாமாவா, அவா உறவுக்காரெல்லாம் இருக்கா, என்னோட குரு இருக்கார், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா, அவனையெல்லாம் நான் அடிச்சுட்டு எப்படி ராஜ்யத்தை ஜெயிக்கிறது, அப்படி ஒரு ராஜ்யம் எனக்கு வேணுமா என்ன அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தியே, உன்னோட அந்த மாதிரி குழப்பம் இருந்தது. என்னடா இவன் சண்டைக்கு வந்துட்டு குழப்பப்பட்டு இருக்கான் அப்படின்னு உனக்கு இவ்வளோ தூரம் சொல்லி கொடுத்தனே, இதெல்லாம் மனம் ஒருமுகப்பட்டு கேட்டியோ? நான் சொன்னதெல்லாம் மனசில் உனக்கு புரிஞ்சுதா? அப்படி புரிஞ்சுதுன்னு சொன்னால் உன்னுடைய பிரணஷ்டதா அஜ்ஞானஹா இப்போ சொன்னியே ஏதோ ஒரு அஜ்ஞானத்தில் இதெல்லாம் பேசிட்டு இருந்தியே, அதெல்லாம் போச்சா போலையா, இன்னும் எப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு கேட்டார் பெருமாள். அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், போச்சா போலையான்னு சொல்கிறதுக்கு முன்னாடி மயக்கம் நாசம் அடைந்ததா அப்படின்னு பெருமாள் கேட்டாரோனோ, அதுதானே என்ன? இந்த நூலை கேட்பவன், அதாவது பெருமாளுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த சம்வாதம் இருக்கே, இந்த சம்வாதத்தை சம்பாஷணையை கேட்டவன் அறியாமை என்னும் மயக்கத்திலிருந்து விடுபடுவான். அவனுடைய மயக்கம் நாசமடையும். எந்த வகையில் கேட்க வேண்டும் என்றால் மயக்கம் நாசமடையும் வகையில் கேட்க வேண்டும். ஏனோ தானோ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுறது, அப்புறம் சரியாக கேட்டுக்காமல் இருக்கிறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. உண்மையாக அக்கறையாக என்னமோ சொல்கிறாளே, சொல்லிக் கொடுக்குற சமாச்சாரத்தில் என்னெல்லாம் முக்கியமான விஷயங்கள் இருக்குது, இது நம்மளுக்கு தெரியப்பட்டதானா, ஏற்கனவே தெரிஞ்சுட்டதா, இல்லை இப்போ தான் தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்னு கூர்ந்து கவனித்து நம்மளுடைய மயக்கம் நாசமடையும் வகையில் கேட்க வேண்டும். அப்படிதான் அதுதான் இந்த கேள்வியோட பயன். கேட்டியா நீ அப்படின்னு கேட்டா, நான் இல்லை வேலைப்பா, நான் கேட்கலப்பா, நீ முதல்ல அப்படி சொன்னியா என்ன அப்படின்னு. அப்படி சொல்லலை பெருமாள், அப்படி கேட்கல. கேட்டையே உனக்கு மயக்கம் எல்லாம் நாசம் அடைஞ்சதா, டவுட்ஸ் எல்லாம் போச்சா, are you clear now, is it clear, crystal clear, அப்புறம் நீ சண்டை தான் போடணும்னு மனசில் எட்டிதான் இல்லையா எட்டலையா உனக்கு அப்படின்னு இந்த நாலஞ்சு வார்த்தையை மனசுக்குள்ளே வச்சுட்டு மயக்கம் நாசம் அடைந்ததா அப்படின்னு கேட்குறார் பெருமாள். ஏன்னா இந்த சம்பாஷணை பெருமாளுக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த இந்த என்ன கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அப்படின்னு சொல்கிறோமே, இந்த சம்வாதம், இந்த சம்பாஷணையை ஒருத்தருக்கு ஒருத்தர் பதில் சொல்லிண்டு கேள்வி கேட்டுண்டு சொல்லி கொடுத்துருக்கிற இந்த இத்தனை ஸ்லோகத்தையும் நீ நல்லபடியாக கேட்டையா, கேட்டதுனால உனக்கு மயக்கம் நாசமடைந்ததா அப்படின்னு கேட்கும் பொழுது மயக்கம் நாசமடையும் வகையில் கேட்க வேண்டும். அதுதான் உட்பொருள், அது உள்ளுரை கருத்து, அதுதான். அப்படி கேட்டையான்னு பெருமாள் அவனை கேட்கிறார். அதுக்கு என்ன பதில் சொல்கிறான் அர்ஜுனன்றத அடுத்த ஸ்லோகத்தில் பார்ப்போம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.